Sorting algorithms. வரிசையாக்கம் என்றால் sorting, algorithms என்பது நெறிமுறைகள். எனவே sorting algorithm is வரிசையாக்க நெறிமுறைகள். சரி, sorting அல்லது வரிசையாக்கம் என்றால் என்ன? இதோ ஒரு அணி அரே இருக்கின்றது. இது அதனுடைய இண்டெக்ஸ் 0 1 2 3 4 5 6 8 வரை மொத்தம் 9 எண்கள் இருக்கின்றன. 32, 65, 100, 1 வரை. இதை ஏறு வரிசையில் அல்லது இறங்கு வரிசையில் மாற்றுவதுதான் sorting, வரிசைப்படுத்துவது. ஏறு வரிசை அல்லது இறங்கு வரிசை. இதை பார்த்தீர்களானால் இது ஏறு வரிசையில் இருக்கின்றது. மிகச்சிறிய எண் -23, மிகப்பெரிய எண் 100, இப்படியே -1, 0, இப்படியே அதிகமாகிக் கொண்டே போகின்றது. இங்கே ஏறு வரிசை என்று சொல்ல முடியாது, ஏனென்றால் இரண்டும் இரண்டும் சமம். எனவே இதை நான் டிக்ரீசிங் ஆர்டர் என்று சொல்வார்கள். நாம் இதை ஏறு வரிசை என்றே சொல்லிக்கொள்வோம். இவ்வாறு வரிசைப்படுத்தாத ஒரு அரே அல்லது அணியை எவ்வாறு வரிசைப்படுத்துவது என்பதுதான் sorting, வரிசையாக்கம். இதை செய்வதற்கு மிக பல algorithms இருக்கின்றன. கணினித்துறையில் sorting என்பது மிக இன்றியமையாத ஒரு பணி. இதை செய்வதற்கு பல நெறிமுறைகள் இருக்கின்றன. Bubble sort, merge sort, insertion sort, radix, quick shell, selection sort, heap, bucket என பல இருக்கின்றன. ஒரு சில வேகமாக ஓடும், ஒரு சில மெதுவாக ஓடும். இதில் உங்கள் புத்தகத்தில் bubble sort, insertion sort, selection sort என்கின்ற மூன்று மட்டும்தான் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. எனவே நாம் இந்த மூன்றையும் பார்ப்போம். முதலில் பபிள் சார்ட். ஒரு சிறு எடுத்துக்காட்டு. ஒரு அணி இருக்கின்றது, அதாவது ஒரு அரே, ஒரு வரிசை. இதை நாம் ஏறு வரிசையில் அமைக்க வேண்டும். எப்படி? இதோ முதல் ரெண்டை எடுத்துக்கொள்ள வேண்டியது 15, 11. இரண்டையும் ஒப்பிட்டு பார்த்து எது பெரிதோ அதை இங்கே போட்டுவிட வேண்டியது, சிறியதை இங்கே போட்டுவிட வேண்டியது. எனவே இது 11, 15 என்று வரும். எனவே இது 11, இது 15 என்று வரும். இப்படியே செய்து கொண்டே போனால் 15 இங்கே வந்து நிற்கும். இது பல முறை செய்ய வேண்டும். செய்தால் உங்களுக்கு ஒரு சார்ட்டட் அரே வரும். இது எவ்வாறு செய்வது என்று நாம் இப்பொழுது பார்ப்போம். நான் முன்பு சொன்னது போல இதுதான் கொடுக்கப்பட்ட வரிசை. இதை ஏறு வரிசையில் எழுத வேண்டும். முதலில் 15, 11 இதை ஒப்பிட்டு பெரிதை வலது பக்கமும் சிறிதை இடது பக்கம் போட வேண்டும். இடமாற்றம் செய்ய வேண்டும். இதோ எக்ஸ்சேஞ்ச். அவ்வாறு செய்தால் 15 இங்கே வருகின்றது. அடுத்து 15, 16 இதை பார்க்க வேண்டும். பெரிதை இங்கே போட வேண்டும், சிறிதை இங்கே போட வேண்டும். ஆனால் இது ஏற்கனவே சரியாக இருக்கின்றது 15, 16. எனவே அப்படியே விட்டுவிட வேண்டியது. அடுத்து 16, 12 இதை ஒப்பிட வேண்டும். ஒப்பிட்டு 16 இப்படி போட வேண்டும், 12 இப்படி போட வேண்டும். எனவே இது இப்படி வரும். 16, 14 இதை ஒப்பிட்டு 14 இங்கே போட வேண்டும், 16 இங்கே போட வேண்டும். இதோ போட்டாகிவிட்டது. அடுத்து 16ஐயும் 13ஐயும் ஒப்பிட வேண்டும். 13 இங்கு, 16 இங்கே. இதோ 16 கடைசியில் இங்கே வந்து சேர்ந்து விட்டது. எனவே இங்கிருந்து இதுவரை 15லிருந்து தொடங்கி இப்படியே போய்க்கொண்டே இருப்போம். போய்க்கொண்டே இருந்தால் இதில் உள்ள மிகப்பெரிய எண் கடைசியில் வந்து சேரும். அதுதானே, இதுதான் மிகப்பெரிய எண். அடுத்து இது இருக்கிறது. இப்பொழுது இந்த அணியின் மீது இதே போல செய்ய வேண்டும். 11 15 ஒப்பிட்டு பெரியதை வலது பக்கம் சிறியதை இடது பக்கம் போட வேண்டும். இது ஏற்கனவே சரியாக இருக்கின்றது. எனவே நாம் ஒன்று செய்ய தேவையில்லை. அடுத்து 15 12, 15 இங்கே வரும், 12 இங்கே வரும். இப்படியே தள்ளிக்கொண்டே போனால் 15 இங்கே வந்து சேரும். ஏற்கனவே 16 15, அதுபோல 14, அதுபோல 13, இப்படியே செய்து கொண்டே போனால் இது போல நமக்கு வரும். இதுதான் விடை. இதற்குத்தான் பபிள் சார்ட், குமிழி வரிசையாக்கம் என்று சொல்லுவார்கள். இதை நான் என்ன செய்தேன் என்றால், இதை எடுத்துக்கொண்டு இதோ இங்கே நிரலாக்கம் செய்திருக்கிறேன். இதோ பாருங்கள், LI, if LI is greater than LI plus 1, interchange, otherwise don't do anything. இது பல முறை செய்ய வேண்டும். பிறகு அதை பல முறை செய்ய வேண்டும். இரண்டு லூப் இல்லையா? இங்கிருந்து இதுவரை ஒரு லூப், 15 தொடங்கி 16 கடைசியில் கொண்டு போவதற்கு ஒரு லூப் வேண்டும். இது ஒரு லூப். மீதி உள்ளவற்றுக்கும் இதை செய்ய வேண்டும். எனவே அது ஒரு லூப். எனவே a loop within loop. நான் இதை பல எடுத்துக்காட்டுகளோடு இங்கே ஓட்டியிருக்கிறேன். L is this and bubble sort of L will give you a list. அதை நான் இங்கே பிரிண்ட் செய்திருக்கிறேன். Given list, sorted list, given list, sorted list, given list empty, sorted list is also empty. சரி, இந்த நெறிமுறையின் complexity, நேர சிக்கல், அதாவது time complexity n square என்று சொல்வார். எனவே பபிள் சார்ட், குமிழி வரிசையாக்கம் என்பது ON ஸ்கொயர்டில் ஓடும், worst case complexity என்று நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அது ஏன் n squared என்றால் இது n வரை ஓடும், இது n வரை ஓடும். எனவே roughly n times n, n squared என்று வைத்துக் கொள்ள வேண்டியதுதான். அடுத்த sorting selection sort. இதுவும் n ஸ்கொயர்டில் ஓடும். ON squared worst case complexity. இது எப்படி ஓடுகின்றது? இதுதான் தொடக்கத்தில் கொடுக்கப்பட்ட தரவரிசை. இந்த தரவரிசையில் செலக்ட் the minimum, எது மிக சிறியதாக இருக்கிறதோ அதை எடு. இதில் 11 மினிமமாக இருக்கிறது, மிகச் சிறியது. அதை எடுத்து இங்கே போட்டுவிட்டு 13 இங்கே கொண்டு வந்துட வேண்டும். இதோ பாருங்கள், இங்கே இருக்கிற 11 இங்கே போய்விட்டது, இங்கே இருக்கிற 13 இங்கே வந்து விட்டது. அடுத்து மீதி உள்ளவற்றுக்கும் அதே போல செய்ய வேண்டும். மீதி உள்ளவற்றில் எது மிகச்சிறியது? 13 மிகச்சிறியது. எனவே இந்த 13 எடுத்து இங்கே போட்டுவிட்டு 16 இங்கே போட்டுவிட வேண்டும். போட்டுவிட்டால் நமக்கு 11 13 வரும். அடுத்து மீதி இது வரும். இதில் மிகச்சிறியது எது? 14. அப்போ 14 16 இதை இடமாற்றம் செய்ய வேண்டும். 14 இங்கே வரும், 16 இங்கே வரும். எனவே இது சரியான இடத்தில் இருக்கின்றது. இதை இப்பொழுது வரிசையாக்கம் செய்ய வேண்டும். இதில் மிகச்சிறியது 15, 15 18 இடமாற்றம் செய்ய வேண்டும். எனவே 18 கீழே வந்துவிடும், 15 மேலே போய்விடும். மீதி இது இருக்கின்றது. இதை வரிசையாக்கம் செய்ய வேண்டும். 16 18, இதில் மிகச்சிறியது 16. இதை ஒன்றும் செய்ய தேவையில்லை, அப்படியே விட்டுவிடலாம். மீதி 18 தான் இருக்கின்றது. 18 is the smallest. இதையும் அப்படியே விட்டுவிட வேண்டும். விட்டுவிட்டால் நமக்கு மொத்தத்தில் வரிசை ஏறு வரிசையாக மாறிவிடும். எனவே இங்குள்ள ஃபண்டமெண்டல் ஆபரேஷன் எது என்றால் ஒவ்வொரு முறையும் மினிமத்தை கண்டுபிடித்து அது முதலில் இருக்கின்ற தரவோடு நாம் இடமாற்றம் செய்து கொள்ள வேண்டும். இதுவும் n square. ஏனென்றால் இதனுடைய அளவு n என்று வைத்துக் கொண்டால் மினிமத்தை கண்டுபிடிக்க n ஆகும். அதை பல முறை செய்ய வேண்டும். இது ஒரு முறை, அடுத்த முறை, அடுத்த முறை, அடுத்த முறை, அடுத்த முறை, இது போல n முறை செய்ய வேண்டியிருக்கும். எனவேதான் n squared என்று நாம் அப்ராக்சிமேட்டாக வைத்துக் கொள்ளலாம், n square. Anyway, this is the worst case complexity of selection sort. இதை நான் இம்ப்ளிமெண்ட் செய்து இவ்வாறு எழுதியிருக்கிறேன். Select the minimum. இதோ பாருங்கள், இங்கே ஒரு லூப் இருக்கிறது, அப்புறம் இங்கே ஒரு லூப் இருக்கிறது. இது ஒரு n, இது ஒரு n. அப்படி என்றால் n squared என்று வைத்துக் கொள்ளலாம் அப்ராக்சிமேட். இதை நான் இங்கே பிரிண்ட் செய்திருக்கிறேன். இது பார்த்தீர்களானால் இதான் கொடுக்கப்பட்ட வரிசை. இதிலிருந்த ஸ்மாலஸ்ட் எடுத்து இதோ முதலில் போட்டிருக்கிறது. இங்கே இருந்த 13 இங்கே வந்திருக்கின்றது. அடுத்து இங்கே இருக்கிற ஸ்மாலஸ்ட் 13, அதை எடுத்து முதலில் போட்டுவிட்டு 16 இங்கே கொண்டு வந்திருக்கிறது. இதில் இருக்கிற ஸ்மாலஸ்ட் 14, அதை இங்கே கொண்டு வந்து விட்டு 16 இங்கே போட்டிருக்கின்றது. இதோ அடுத்து இது, அடுத்து இது, இது எல்லாமே முடிவடைந்து விட்டது. Okay, so this is the input, output, input, output, input, output. இது செலெக்ஷன் சார்ட். அடுத்து இன்சர்ஷன் சார்ட். இதுவும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான நெறிமுறை. எப்படி வேலை செய்கின்றது என்று பார்ப்போம். இதனுடைய பேசிக் அடிப்படை செயல் என்னவென்றால் கொடுக்கின்ற வரிசையை இரண்டாக பிரித்துக் கொள்ளும் அட் எனி டைம். இது வரிசையாக்கப்பட்டது, அதாவது ஏறு வரிசையில் அமைந்தது, இது ஏறு வரிசையில் அமையாதது, கொடுக்கப்பட்டது. இதுதான் அடிப்படை. இதில் என்ன செய்ய என்றால் இதை எடுத்துக்கொள்ள வேண்டியது, அதை இதில் எங்கு பொருந்துமோ அங்கே செருக வேண்டியது. சரி, இது எவ்வாறு வேலை செய்கிறது பார்ப்போம். இதுதான் கொடுக்கப்பட்ட வரிசை. முதலில் இருப்பது அப்படியே விட்டுவிட வேண்டியதுதான். சரி, அடுத்து 16 இருக்கின்றது. 16 எடுத்து 44க்கு முன்னால் போட வேண்டுமா பின்னால் போட வேண்டுமா என்று நீங்கள் கேட்க வேண்டும். 16 சிறியதாக இருப்பதால் 44க்கு முன்னால் போட வேண்டும். அப்படி என்றால் 44 இங்கே போடு, 16 இங்கே போடு. இது போட்டாகிவிட்டது. சரிதானே? இது போட்டாகிவிட்டது. அடுத்து 83 எடு. 83 எடுத்து இதை எங்கே செருகுவது என்று பார்க்க வேண்டும். 83 அப்படியே விட்டு விடலாமா, அல்லது 16க்கும் 44க்கும் நடுவில் செருகலாமா, அல்லது 16க்கு முன்பு செருகலாமா என்று கேள்வி கேட்க வேண்டும். நீங்கள் பார்த்தீர்களானால் இங்கே செருக முடியாது, ஏனென்றால் 83 பெரிய எண். இங்கே செருக முடியாது, ஏனென்றால் 44 விட பெரியது 83. எனவே இங்கேயும் செருக முடியாது, இங்கேயும் செருக முடியாது. எனவே இங்கேயே விட்டுவிட வேண்டியதுதான். இங்கே விட்டுவிட்டால் உங்களுக்கு 3 எண் கொண்ட ஒரு சீக்வன்ஸ் கிடைக்கும். இதுதான் சார்ட்டட். பார்க்கலாம் நீங்கள். This is sorted. இங்கே நிறம் போட்டதெல்லாம் உங்களுக்கு சார்ட்டடாக இருக்கும். அடுத்து 7 எடு. 7 எடுத்து எங்கே செருகுவது என்று பார்க்க வேண்டும். 7 எடுத்து 16க்கு முன்பாக செருக வேண்டும். 16க்கு முன்பாக செருகினால் 16, 44, 83 என்பவை வலது பக்கமாக நகரும். எனவே 7 இங்கே வந்து விட்டது. எனவே this is sorted. அடுத்து 67. 67 எடுத்து எங்கே செருகுவது? இங்கே இல்லை, இங்கே இல்லை, இங்கே இல்லை, இங்கே செருகலாம். இதோ சரி இருக்குது பாருங்கள். 44க்கும் 83க்கும் நடுவில் செருகப்பட்டிருக்கின்றது. 83 இங்கே தள்ளிவிட்டு 44க்கும் 83க்கும் நடுவே 67 செருகப்பட்டுள்ளது. So this is sorted. அடுத்து 21. 21 எடுத்து எங்கே செருகுவது? இங்கே இல்லை, இங்கே இல்லை, இங்கே செருகலாம். 16க்கும் 44க்கும் நடுவே நீங்கள் செருகலாம். அப்படி என்றால் எல்லாவற்றையும் ஒன்று ஒன்று தள்ளி விட்டுவிட்டு 16க்கும் 44க்கும் இடையே நீங்கள் செருக வேண்டும். அடுத்து 34. 34 எடுத்து 21க்கும் 44க்கும் நடுவே செருகலாம். அடுத்து 45. 45 எடுத்து எங்கே செருகலாம்? இதோ 44க்கும் 67க்கும் இடையே இதோ. அடுத்து 10. 10 எங்கே செருகலாம்? இப்படி தேடிக்கொண்டே போக வேண்டும். இதோ 7க்கும் 16க்கும் நடுவே 10 செருகலாம். அதற்கு பிறகு ஒன்றுமே இல்லை. இப்படியே செருகி முடிந்த பிறகு இது ஒரு சார்ட்டட் அரே வருகின்றது. எனவே இதனுடைய ஃபண்டமெண்டல் அடிப்படை செயல் என்னவென்றால் ஒன்றை எடுத்துக்கொண்டு செருகுவது, எடுத்து செருகு, எந்த இடத்தில் செருக வேண்டும் என்று உங்களுக்கு தெரிய வேண்டும். இவ்வாறு செய்வதால் இதற்கு இன்சர்ஷன் சார்ட், செருகும் வரிசையாக்கம் என்று சொல்வார்கள். இதற்கும் worst case time complexity ON square. எனவே இதுவரை நாம் பார்த்த மூன்று நெறிமுறைகளுக்கும் ON square. நான் இன்சர்ஷன் சார்ட்டை இங்கே நிரலாக்கம் செய்திருக்கிறேன். பார்த்தீர்களானால் இங்கே இரண்டு லூப் இருக்கும். ஓகே, ஸோ இது ஒரு லூப் ஒன்று இருக்கின்றது, இது ஒரு லூப். ஸோ இரண்டையும் சேர்த்தால் உங்களுக்கு n squared வரும். அதனால் தான் இது n squared algorithm என்று சொல்லுவார்கள். இதோ இந்த நிரலை நான் ஓட்டியிருக்கிறேன். இந்த லிஸ்ட் இவ்வாறு சார்ட் ஆகி இருக்கிறது. இது இவ்வாறு, இது இவ்வாறு. சரி, நான் சொன்னேன் பல வகையான sorting algorithms நெறிமுறைகள் இருக்கின்றன சொன்னேன். அதில் நாம் பார்த்தவை மூன்று, ON squared, ON squared, ON squared. இந்த மூன்றுமே n squared algorithms. அந்த n squared இதை பாருங்கள், இப்படி தரவுகள் அதிகமாக அதிகமாக நேரம் அதிகமாகும். எப்படி? N squared way, quadratic n squared. இது போன்று insertion sort, bubble sort, selection sort மூன்றும் n squared algorithm. N என்பது 5 இருந்தால் நேரம் 5 ஸ்கொயர் 25. N என்பது 1000 இருந்தால் நேரம் மில்லியன். N என்பது மில்லியனாக இருந்தால் நேரம் ட்ரில்லியன். மில்லியன் என்பது சாதாரணமாக நாம் பார்ப்பது, ஆனால் ட்ரில்லியன் என்பது மிக அதிகமான நேரம். எனவே n squared என்பது ஒரு நல்ல நெறிமுறை அல்ல. ஆனால் மற்ற ஆல்கரிதம் பாருங்கள், இதோ merge sort, quick sort, heap sort, இதெல்லாம் n log n. n log n எப்படி இருக்கு பாரு, n ஸ்கொயர்டை விட இது பெட்டர். இது linear. Okay, linear sorting algorithm கிடையாது. பைனரி சர்ச் லாக்னு சொன்னோம் இல்லையா, பைனரி சர்ச் அது இந்த மாதிரி போகும். ஆனால் அது சர்ச்சிங், இது கான்ஸ்டன்ட். நம்மளால் ஒரு ஆல்கரிதம், கான்ஸ்டன்ட் ஆல்கரிதம் கண்டுபிடிக்க முடியும் என்றால் அது வந்து n எவ்வளவாக இருந்தாலும் உங்களுக்கு அதே நேரம் தான் ஆகும். ஆனால் அது போன்ற sorting algorithm கிடையாது. இந்த மற்ற எக்ஸ்பிரஷன்லாம் பார்த்தால் ON factorial, n factorial is very bad. 2 power n is Bad but not so bad as n factorial. எனவே இவற்றையெல்லாம் பார்த்தால் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். N squared எங்கே இருக்கின்றது, நாம் பார்த்த மூன்று நெறிமுறைகளும் எங்கே இருக்கின்றன, அவை இங்கே இருக்கின்றன. They are not so bad as 2 power n n factorial, but they are not as good as this. எனவே உங்களுக்கு நல்ல நெறிமுறைகள் வேண்டுமென்றால் இவற்றை பார்க்க வேண்டும். Merge sort, quick sort, heap sort அவற்றை பார்க்க வேண்டும். சரி, ஒரு கடைசி தலைப்பாக டைனமிக் ப்ரோக்ராமிங் என்றால் என்னவென்று பார்த்து விடுவோம். ஏனென்றால் இது உங்கள் புத்தகத்தில் கொடுக்கப்பட்டுள்ளது. டைனமிக் ப்ரோக்ராமிங் என்று சொல்லப்போனால் ஒரு எடுத்துக்காட்டு இதுதான். நான் புதுவையில் இருக்கிறேன் வைத்துக் கொள்ளுங்கள். எனக்கு மூன்று வகையான வேலைகள் கொடுக்கப்படுகின்றன. ஒன்று, திண்டிவனம் போய் 10,000 ரூபாய் வாங்கி கொண்டு வர வேண்டும். அடுத்து சென்னை சென்று 8,000 ரூபாய் கொடுத்து விட்டு 20,000 வாங்கி கொண்டு வர வேண்டும். அடுத்து திருப்பதி சென்று 22,000 கொடுத்து விட்டு திரும்பி வர வேண்டும். அதுதான் மூன்று வேலைகள். இது இப்படியே செய்வதாக இருந்தால் எனக்கு நிறைய நேரமாகும். திண்டிவனம் வந்து போக வேண்டும், சென்னை வந்து போக வேண்டும், திருப்பதி வந்து போக வேண்டும். அதற்கு பதிலாக டைனமிக் புரோகிராமிங்கில் என்ன செய்வார்கள் என்றால், திண்டிவனம் போய் 10,000 வாங்கி கொண்டு அங்கிருந்து சென்னைக்கு போய் 8,000 கொடுத்து விட்டு 20,000 வாங்கி கொண்டு அந்த 22,000 இங்கே ஒரு 20,000, இதில் ஒரு 2,000 இருக்கிறது, மொத்தம் 22,000. அந்த 22,000 திருப்பதியில் கொடுத்து விட்டு திரும்பி வந்து விடுவது. அது மோர் எஃபிஷியன்ட். ஒவ்வொரு முறையும் போய் வருவதற்கு பதிலாக அப்படியே போய் வேலைகளை பார்த்து கொண்டு எல்லா வேலையும் முடித்து விட்டு வந்து விடுவது. அதுதான் டைனமிக் ப்ரோக்ராமிங் உள்ள அடிப்படை கருத்து. இதை இயங்கு நிரலாக்கம் என்று தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. ஒரு ப்ராப்ளம் சிறிய ஒன்றோடு ஒன்றிணைந்த துணை சிக்கல்களாக பிரிக்க வேண்டும். அதாவது கொடுக்கப்பட்ட ப்ராப்ளத்தை துணை ப்ராப்ளங்களாக மாற்ற வேண்டும், சப் ப்ராப்ளம்ஸ். அந்த சிறிய சப் ப்ராப்ளத்தை நீங்கள் தீர்வு செய்த பிறகு அந்த விடைகளை நீங்கள் நினைவு வைத்திருந்து அதை பயன்படுத்தி கொடுக்கப்பட்ட சிக்கலை நீங்கள் தீர்க்க வேண்டும். அதுதான். இதோ ஒரு சிறு நிரல் PYTHONஇல். இதோ பாருங்கள், sum up to n recursive solution. N வரை கூட்ட வேண்டும். N என்பது 10 இருந்தால் 1லிருந்து 10 வரை கூட்ட வேண்டும். N என்பது 1000 இருந்தால் 1லிருந்து 1000 வரை கூட்ட வேண்டும். N என்பது எந்த எண்ணாகவும் இருக்கலாம். இந்த நிரலில் நான் 0லிருந்து கூட்டியிருக்கிறேன். சரி, ஸோ கிவன் எனி n, எடுத்துக்காட்டாக sum up to 5 என்றால் அந்த 5 இங்கே போட்டு if n equal to 0 return 0 is the answer. ஆனால் 5 0 கிடையாது. எனவே return 5 plus sum up to 4. இதோ நான் பிரிண்ட் செய்திருக்கிறேன். அடுத்து sum up to 6, இதோ sum up to 7, 9, 10, 8, 6 எல்லாவற்றையும் நான் போட்டிருக்கிறேன். இதோ இதில் நீங்கள் கவனிக்க வேண்டியது, இங்கே sum up to 5 என்று சொல்லியிருக்கிறேன். எனவே 0லிருந்து 5 வரை கூட்டியிருக்கின்றது, கூட்டி 15 வந்திருக்கின்றது. சரி, குட். அடுத்து sum up to 6 என்று சொல்லியிருக்கிறேன். இது திருப்பி கூட்டும், 0லிருந்து 6 வரை திருப்பி கூட்டும், 21. இங்கே sum up to 7 சொல்லியிருக்கிறேன், திருப்பி 0லிருந்து 7 வரை கூட்டும், 28. இப்படியே ஒவ்வொரு முறையும் இது 0விலிருந்து தொடங்கி கூட்டுகின்றது. அதற்கு பதிலாக நான் இங்கே என்ன செய்திருக்கிறேன் என்றால் டைனமிக் ப்ரோக்ராமிங் ஐடியாவை பயன்படுத்தியிருக்கிறேன். எப்படி? சம் அப் டு 5ஐ நான் இதை வைத்துக்கொண்டு கண்டுபிடித்து விட்டேன். எனக்கு 15 வந்து விட்டது. அடுத்து சம் அப் டு 6க்கு என்ன சேர்க்கிறேன் என்றால் இந்த சம் அப் டு 5 S0வில் நான் சேமித்து வைத்திருக்கிறேன். அதை எடுத்து அதோடு 6ஐ சேர்த்து கொண்டேன். அதாவது 15 எடுத்துக்கொண்டு அதனோடு 6ஐ சேர்த்து கொண்டேன். எனவே 21 கிடைக்கின்றது. இதை பாருங்கள். அடுத்து சம் அப் டு 7 என்றால் இந்த S1ஓடு 7ஐ சேர்த்து விடுகிறேன். அப்போ எனக்கு 28 கிடைக்கும். அடுத்து சம் அப் 9 என்றால் இந்த S2 ஓடு 8ஐயும் 9ஐயும் சேர்த்து விடுகிறேன். அப்போ எனக்கு 45. ஏற்கனவே கூட்டியிருப்பதை நான் நினைவில் வைத்துக் கொண்டு அதை பயன்படுத்திக் கொள்கிறேன். இங்கே என்ன நடக்கிறது என்றால் நான் எதையுமே நினைவில் வைத்துக் கொள்வதில்லை, எல்லாவற்றையும் முதலிலிருந்தே கணக்கு போடுகிறேன். அதனால் இது மிக நேரம் எடுக்கும். இது நேரம் எடுக்காது. ஏனென்றால் நான் 5 வரை கூட்டி 15ஐ நினைவு வைத்துக் கொண்டு அதை இதற்கு பயன்படுத்துகிறேன், இதை இதற்கு பயன்படுத்துகிறேன், இதை இதற்கு பயன்படுத்துகிறேன், இதை இதற்கு பயன்படுத்துகிறேன். இப்படியே செய்து கொண்டு போனால் எனக்கு நேரம் விரயமாகாது. எனவே டைனமிக் ப்ரோக்ராமிங் ஐடியாவை நீங்கள் பயன்படுத்தினால் உங்கள் நிரல் விரைவாக ஓடுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். உங்கள் புத்தகத்தில் கொடுக்கப்பட்டுள்ள ஃபிபனாச்சி சீரீஸ் என்கின்ற ஒரு எடுத்துக்காட்டு இது அடிக்கடி வரும். இதனுடைய டெபினிஷன், வரையறை என்ன? Fibonacci n equals Fibonacci n minus 1 plus Fibonacci n minus 2. இதோ ஒரு ஃபிபனாச்சி சீரீஸ். இதை எப்படி நாம் உருவாக்குவது என்று பார்ப்போம். இங்கே ஃபிபனாச்சி சீரீஸ் என்று சொல்லும்பொழுது நமக்கு முதல் இரண்டு எண்கள் கொடுப்பார்கள். இதோ இந்த எண் கொடுப்பார்கள், இது ரெண்டும் கொடுப்பார்கள். இதை வைத்துக்கொண்டு மற்றவற்றை நாம் கணக்கு போட வேண்டும். எனவே இங்கு பாருங்கள், 0 1 கொடுப்பார்கள். இதை வைத்துக்கொண்டு இதை எடுக்க வேண்டும். அதாவது இதையும் இதையும் கூட்டினால் இது வரும். எனவே இதை இதையும் கூட்டி இதை அடைய வேண்டும். அடுத்து இதையும் இதையும் கூட்டி இதை அடைய வேண்டும். அடுத்து இதையும் இதையும் கூட்டி இது, அடுத்து இதையும் இதையும் கூட்டி இது. அதுதான் இங்கே விளக்கப்பட்டிருக்கின்றது. இதோ நமக்கு வருகின்ற வரிசை இது. இதோ 0 1 1 2 3 5. இதோ 0 1 1 2 3 5. இதை இரண்டு வகையாக கண்டுபிடிக்கலாம். ஒன்று யூசிங் ரிகர்ஷன், மற்றொன்று யூசிங் டைனமிக் ப்ரோக்ராமிங். இதோ யூசிங் ரிகர்ஷன், இதோ using dynamic programming technique. Recursion என்றால் இதை கொடுத்த வரையறையை அப்படியே பயன்படுத்துவது. Fib of n equals fib of n minus 1 plus fib of n minus 2. ஆனால் n என்பது 0ஆக இருந்தால் ஆன்சர் is 0. If n என்பது 1ஆக இருந்தால் ஆன்சர் is 1. அதான் முதல் இரண்டு எண்கள் 0 1. மற்றதெல்லாம் n minus 1 plus n minus 2 என்று நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அதாவது கடந்த இரண்டு எண்களையும் கூட்ட வேண்டும். இது நீங்கள் ரிகர்ஷன் போட்டு செய்தால், இதோ நான் போட்டிருக்கிறேன் பாருங்கள், ரிகர்ஷன் போட்டு இதோ fib I என்று கூப்பிட்டிருக்கிறேன். இதுதான் ரிகர்சிவ்.
இதை பல முறை ஓட்டி time, I measure the time, see end time, start time எடுத்து அதை கழித்து அதை ஆயிரத்தால் பெருக்கி அது மில்லி செகண்டாக மாற்றி இதோ நான் எழுதியிருக்கிறேன். இது Fibonacci is using iteration. இதில் என்ன செய்கிறேன் பாருங்கள். If n equals 0 return 0, if n equals 1 return 1. அப்படி இல்லை என்றால் S1 S2 கூட்டு, அதுதான் அடுத்த Fibonacci number. ஆனால் பழைய எண்களை நினைவில் வைத்துக்கொள். S2 ஐ S1 இல் போடு, S ஐ S2 will போடு. இப்படியே செய்து கொண்டே போனால் நமக்கு Fibonacci number வந்து கொண்டே இருக்கும். இந்த நேரத்தை பார்த்தீர்களானால் இதோ recursive solution, recursive program takes this much time. 0 1 millisecond, 0 5, 45, 5.2, இது அதிகமாகிக் கொண்டே போகின்றது. ஆனால் iterative solution using dynamic programming முறையை வைத்துக்கொண்டு பார்த்தீர்களானால் உங்களுக்கு நேரம் அதிகமாக இல்லை. இங்கே பாருங்கள், குறைவாக இருக்கின்றது. N என்பது இந்த n, இதோ கூப்பிடுகிறான் பாருங்கள். இதோ n என்பது இந்த லிஸ்டிலிருந்து வருகின்றது. 5 முதலில். ஸோ 5 Fibonacci நம்பர்களை நான் உருவாக்குகிறேன். அடுத்து 10 எண்களை உருவாக்குகிறேன். அடுத்து 15 எண்களை உருவாக்குகிறேன். இப்படியாக உருவாக்கி முடித்த பிறகு மொத்த நேரம் எவ்வளவு என்று நான் பார்க்கிறேன். அதுபோல இங்கே மொத்த நேரம் எவ்வளவு என்று பார்க்கிறேன். இதை பார்க்கும்பொழுது நமக்கு recursion is very expensive, iteration using dynamic programming is very efficient என்று நமக்கு தெரிய வருகின்றது. எனவே நீங்கள் நிரல்கள் எழுதும் பொழுது டைனமிக் புரோகிராமிங் கருத்து பயன்படுமா என்று பார்த்து நீங்கள் பயன்படுத்திக் கொள்வது நல்லது. கடைசி எடுத்துக்காட்டாக பாஸ்கல் முக்கோணம், பாஸ்கல் ட்ரையாங்கிள். இது உங்கள் புத்தகத்தில் இல்லை. இது டைனமிக் புரோகிராமிங், அதாவது எங்கு நிரலாக்கத்தினுடைய கருத்தை வைத்து உருவாக்கப்படுகின்றது. இதுதான் டெஃபினேஷன். பாஸ்கல் ட்ரையாங்கிள் என்றால் உங்களுக்கு என்னவென்று தெரியும். 1 1 1 1 2 3, இதுதான் பாஸ்கல் ட்ரையாங்கிள். இதை எவ்வாறு உருவாக்குவது? இதுதான் அடிப்படை கருத்து, அடிப்படை ஃபார்முலா, நூற்பா. N என்பது ரோ. எடுத்துக்காட்டாக இதோ இதான் n என்பது ரோ. 0 1 2 3 4, இதுதான் n. So இதை 4 என்று வைத்துக் கொண்டால் n என்பது 4, k என்பது 0 1 2 3 4 இப்படி போகும். அதுதான் 0. எனவே இது வந்து 4 0, 4 0 என்றால் இது வரும் n 0, அப்போ 1, அதுதான் 1. இது சரி. அதே போல 4, இதுவும் 1 வரும். ஏனென்றால் இது 0 1 2 3 4, இது என்ன? இது C 4 4, இதோ C 4 4 1, இதுவும் 1 வரும். எனவே இது ரெண்டும் முடிந்து விட்டது. இந்த 4 6 4 எப்படி உருவாக்குவது? இதை பயன்படுத்தி Cn -1 k -1 கண்டுபிடி, அதாவது இதை கண்டுபிடி, அடுத்து இதை கண்டுபிடி, கண்டுபிடித்து இதையும் இதையும் கூட்டினால் இது வரும், இதையும் இதையும் கூட்டினால் இது வரும், இதையும் இதையும் கூட்டினால் இது வரும். ஆனால் இதை எப்படி கண்டுபிடிப்பது? இதை கண்டுபிடிக்க வேண்டும் இல்லையா? இதை கண்டுபிடித்து அதற்கு பிறகு இதை கண்டுபிடித்து அதற்கு பிறகு இதை கண்டுபிடிக்க வேண்டும். அதான் ரிகர்ஷன். அதுபோலவே இது 1 இது 1. சரி, ஓரமெல்லாம் பார்த்தால் 1. இது எங்கிருந்து வரும்? இதையும் இது மூன்றையும் கண்டுபிடிக்க வேண்டும். கண்டுபிடித்து இது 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 இவற்றை கணக்கிட வேண்டும். ஆனால் இவற்றை எவ்வாறு கண்டுபிடிப்பது? அதற்கு இவற்றை கண்டுபிடிக்க வேண்டும். இவ்வாறாக இந்த ரிகர்சிவ் டெஃபினேஷன் ஒவ்வொரு முறையும் மேலே கண்டுபிடித்துக் கொண்டே போக வேண்டும். அதனால் மிக நேரம் எடுக்கும். அதற்கு பதிலாக டைனமிக் புரோகிராமில் என்ன செய்வார்கள் என்றால், மேலே கண்டுபிடித்ததை அப்படியே சேமித்து வைத்துக் கொள்வார்கள். இதோ பாருங்கள், இது கொடுக்கப்பட்டிருக்கும், இதை சேமித்து வைத்துக் கொள்ள வேண்டும். இதிலிருந்து இதையும் இதையும் எழுதுவார்கள். இது ரெண்டையும் சேமித்து வைத்துக் கொள்வார்கள். இது சேமிக்க தேவையில்லை. இதிலிருந்து இதை எழுத வேண்டியது, இதை எழுத வேண்டியது, ஒன்றையும் ஒன்றையும் கூட்டினால் 2 வரும். இந்த மூன்றையும் சேமித்து வைத்துக் கொள்ள வேண்டியது, இதை நாம் சேமிக்க வைக்க தேவை. அடுத்து இதை இங்கே காப்பி செய்து கொள்ள வேண்டும், இதை இங்கே காப்பி செய்து கொள்ள வேண்டும். ஒன்றையும் இரண்டையும் கூட்டினால் 3, இரண்டையும் ஒன்றையும் கூட்டினால் 3. இந்த நான்கையும் சேமித்து வைத்துக் கொள்ள வேண்டும். இதை சேமிக்க தேவையில்லை. அடுத்து ஒன்று காப்பி, இந்த ஒன்று இங்கே காப்பி. ஒன்றையும் மூன்றையும் கூட்டினால் 4, 3 3 6, 3 3 4, இப்படியே கூட்டிக் கொண்டு போகலாம். எனவே ஒரு ரோவை கண்டுபிடிப்பதற்கு முதல் ரோ இருந்தால் போதும். இப்படியே செய்து கொண்டு போனால் இது மிக விரைவாக வேலை செய்யும். ஆனால் நிறைய இடம் எடுக்கும். இங்கே பாருங்கள், இதனுடைய நீளம் அதிகமாகிக் கொண்டே போகின்றது. இங்கே பாருங்கள், அதிகமாகிக் கொண்டே போகும், அப்படியே வளர்ந்து கொண்டே போகும். அதுதான் பிரச்சனை. மெமரியை நீங்கள் அதிகமாக செலவழிப்பதாக இருந்தால் இதை பயன்படுத்திக் கொள்ளலாம். இங்கும் மெமரி செலவாகும், ஆனால் ஒவ்வொரு முறையும் மெமரி ரிலீஸ் செய்யப்படும் ரிகர்ஷனில். இங்கே நீங்கள் ரிலீஸ் செய்ய முடியாது, ஏனென்றால் உங்களுக்கு மெமரி வேண்டியிருக்கும், அதிகமான மெமரி வேண்டப்பட்டு கொண்டே இருக்கும். இருந்தாலும் இது விரைவாக ஓடும், அதுதான் நன்மை. எனவே இந்த பாஸ்கல் முக்கோணம் என்பது இரண்டு வகையாக செய்யலாம். ஒன்று ரிகர்சிவ் டெஃபினிஷன், இன்னொன்று டைனமிக் ப்ரோக்ராமிங் பயன்படுத்தி செய்வது. எனவே நாம் டைனமிக் ப்ரோக்ராம் என்றால் என்ன, எவ்வாறு பல எடுத்துக்காட்டுகள் வேலை செய்கின்றன, அதனால் எவ்வாறு நேரம் குறைகின்றது என்று பல எடுத்துக்காட்டுகளோடு விளக்கியிருக்கிறோம். இத்துடன் நாம் இந்த தலைப்பை முடித்துக்கொள்வோம். நன்றி, வணக்கம்.